நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு கோரி தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தினார் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட Vaiko நீட் தேர்வை தமிழகத்தில் நுழைக்க மத்திய அரசுக்கு தகுதி இல்லை என்று தெரிவித்தார்.
மாணவர்களை வஞ்சிக்காதே. ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். மோசடியான நீட் தேர்வை, அநீதியான நீட் தேர்வை. தகுதி நுழைவு தேர்வு என்று சொல்லப்படுகிற National Eligibility and Entrance Test என்ற முறையை கொண்டு வந்திருக்கிறது. நான் மத்திய சர்க்காருக்கு சொல்றேன், எலிஜிபிலிட்டிங்கிறீங்கள தகுதி, எங்க மேல திணிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. You don't have the eligibility. முதல்ல அதை சொல்றேன். என்ட்ரன்ஸுங்கிறீங்கள, தமிழ்நாட்டில் அக்கிரமமா நுழைய உங்களுக்கு உரிமை கிடையாது. எலிஜிபிலிட்டியும் கிடையாது, என்ட்ரன்ஸும் கிடையாது உங்களுக்கு. இங்க தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவ வசதிகளை தருகிற மருத்துவமனைகள் இருக்கின்றன. உலக புகழ்பெற்ற டாக்டர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். வங்காளத்திலிருந்தும் கிழக்கு வடகிழக்கு மாகாணங்களிலிருந்தும் வட மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சை பெற தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க. இந்த டாக்டர்கள் எல்லாம் நீட் எழுதினவங்களா? எங்க மாநில அரசு பாடத்திட்டத்தை படித்து டாக்டர்கள் ஆனவங்க. இப்பொழுது இந்த திட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் நம்ம படிப்பெல்லாம் வேறு மாநில மாணவர்களுக்கு போகும். இங்க படிச்சுட்டு போறவன் யாரும் இங்க வந்து வேலை செய்ய போறது இல்ல. நம்ம ஊர்ல டாக்டராக போறது இல்ல. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் 2% படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த பாடத்திட்டத்தை உயர்த்தணும்னா இது ஒரு வஞ்சகமான வேலை. இங்க விவரம் தெரியாம சில பேர் பாடத்திட்டத்தை அந்த அளவுக்கு உயர்த்தணும்னு சொல்லி விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் மந்திரிகளுக்கும் சொல்றேன், பாடத்திட்டத்தை உயர்த்தணும்னு சொல்லாதீங்க. நம்முடைய மாநில அரசு பாடத்திட்டத்தை உயர்த்துங்க. அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் கேள்வி கேட்கணும். சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் கேள்வி கேட்க கூடாது.
மத்திய அரசை கடுமையாக விமர்சித்த Vaiko மோடியின் உருவ பொம்மையை எரித்து நீட் அரக்கன் எரிகிறான் என்று கோஷம் எழுப்பினார். இதைத் தொடர்ந்து மத்திய அரசு அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற Vaiko உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.
Manikodi மோகன், Redpix News.
Hi guys, this is Chandini. For more news and entertainment, please subscribe to Redpix. Thank you.